வணக்கம். திருவொற்றியூரில் தமிழ் மாநில காங்கிரஸ் மாநில தலைவர் ஜி.கே. வாசன் திருவொற்றியூர் கிராம தெருவில் இளம் வழக்கறிஞர் எஸ். மிதுல் ராமுக்கு நடைபெற்ற பாராட்டு விழாவில் கலந்து கொண்டார். நிகழ்ச்சிக்கு தொழிலதிபர் ஜி. வரதராஜன் தலைமை தாங்கினார். தமாக பிரமுகர்கள் ஆர். சீனிவாசன், ஆர். நேரு வரவேற்று பேசினர். நிகழ்ச்சியில் பெருந்தலைவர் மக்கள் கட்சித் தலைவர் என்.ஆர். தனபாலன், ஓய்வு பெற்ற நீதிபதி ப. ஜோதிமணி, அரசு வழக்கறிஞர் C. Kathiravan, R. S. Muthu, P. G. Chacko, S. Munwar Basha, பொது வர்த்தகர் சங்க தலைவர் பி. ராமசாமி உட்பட பலர் கலந்து கொண்டனர். இளம் வழக்கறிஞர் எஸ். மிதுல்ராமை தமாக தலைவர் ஜி.கே. வாசன் வாழ்த்தி பேசி சட்ட புத்தகங்களை பரிசாக வழங்கினார். அங்கு நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் ஜி.கே. வாசன் கூறியதாவது: வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் தொடர்பான அனைத்து முறையான கோட்பாடுகளையும் தமிழகத்தில் உள்ள அனைத்து கட்சிகளும் மக்களிடம் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை ஏற்படுத்த வேண்டும். முறையான தேர்தல்தான் மக்கள் விரும்புகிறார்கள். நல்ல அரசு மக்கள் விரும்பும் அரசாக ஏற்படுத்த தேர்தல் ஆணையம் இதுபோன்ற நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுக்க வேண்டும். ஜனநாயகத்தை ஏற்றுக்கொள்பவர்கள் எல்லாம் இதை முறையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். சட்ட ஒழுங்கை முறைப்படுத்தாத அரசு தற்போது உள்ள திமுக அரசு. மாறாக சட்ட ஒழுங்கு சீர்குலைந்த பிறகு நடவடிக்கை எடுத்தோம், கைது செய்தோமே என வேதனையான சூழ்நிலையில் பெருமை தேடிக்கொள்ளும் அரசாக இந்த அரசு இருக்கிறது. கோவையில் நடந்த சம்பவம் தமிழகத்திற்கு மிகப்பெரிய அவமானம். அரசு விழித்துக் கொள்ளும் என்ற நம்பிக்கை மக்களுக்கு இல்லை. மகளிரும் மாணவிகளும் இந்த அரசுக்கு பாடம் கற்பிப்பார்கள், வீட்டிற்கு அனுப்புவார்கள். மாற்றுக் கட்சியில் பதவியில் இருப்பவர்களை அழைப்பது, இழுப்பது அந்த கட்சியின் வெற்றி வாய்ப்பில் பலவீனத்தை எடுத்துக் காட்டுகிறது. இந்தியா கூட்டணிக்கு ஒரு பழக்கம் உள்ளது. வெல்லுகின்ற மாநிலத்தில் தேர்தல் ஆணையம் சரியாக செயல்படுகிறது எனவும், தோல்வியடையும் மாநிலத்தில் தேர்தல் ஆணையம் சரியாக செயல்படவில்லை என்று கூறுவது ஒருபோதும் ஏற்புடையதல்ல. தமிழகம் போன்ற மாநிலங்களில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த மக்கள் தயாராக இருக்கின்றனர். தேர்தல் முறையாக நடைபெற வேண்டும். ஆட்சி பலம், அதிகார பலம், பணபலம் எதுவும் இருக்கக்கூடாது. இது எந்த மாநிலத்திலும் இருக்கக்கூடாது என்று தேர்தல் ஆணையம் முறையாக சரியாக கோட்பாடுகளை கொடுத்து கொண்டிருக்கும் போது அதை ஆளுகின்ற ஆட்சியாளர்களே தடுக்க வேண்டும், முடக்க வேண்டும் என்றால் அது தோல்வி பயத்தின் உச்சம். தேர்தல் முறையாக நடக்க வேண்டும் என்பது சாதாரண வாக்காளரின் எண்ணம். அந்த தேர்தல் முறையாக சரியாக நடக்கக்கூடாது. ஆள்பலம், அதிகார பலம், பணபலம்தான் தேர்தலிலே வெற்றி பெறும் என்று ஆளும் கட்சி நினைத்தால் தவறான கருத்துக்களை தான் பரப்புவார்கள் என கூறினார்.
மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. மகளிரும் மாணவிகளுமே இந்த அரசுக்கு உறுதியாக இந்த தேர்தலிலே பாடம் கற்பிப்பார்கள், வீட்டிற்கு அனுப்புவார்கள்.